நாங்கள் குருவிமலை திருநங்கை நகரில் இருக்கிறோம். எங்களுக்கு இடம் வந்து பதினெட்டு வருஷமாக அங்கே இருக்கிறோம். எங்களுக்கு வீட்டு வரி கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்குன்னு தண்ணீரை தண்ணி டேங்கு கொடுத்துருக்குறாங்க. த சிமெண்ட் சாலை கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒன் சர்வீஸ் கரண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. பதினெட்டு வருஷமாக பட்டா கொடுக்குறோம் பட்டா கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இது வரலையுமே எங்களுக்கு பட்டா கொடுக்கல. பல முறை மனு அளிச்சிருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள்லாம் சந்தித்து அந்த இடத்துல இருக்கும்போது இப்போ பட்டா கொடுக்குறேன் பட்டா கொடுக்குறேன்றாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பட்டா கொடுத்துட்டாங்க. காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் எங்களுக்கு அந்த குருவிமலை பகுதியில் யாருக்கும் பட்டா கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு ஒரு உதவி செய்யுங்க. நாங்கள் முப்பத்தஞ்சு பேர் முதல்ல இருந்தோம், இப்போ நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறோம். எல்லாருமே ஒரு வீட்டில் இருபது பேர் பதினெட்டு பேர்னு அப்படி தான் இருக்கிறோம். யாரும் இல்லாத இல்லை அந்த இடத்துல குடும்பம் இருந்துக்கின்னு தான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தராக அன்னாடம் க ஏதோ போயிட்டு நாங்கள் ஏசக எடுத்த கூட ஒவ்வொரு வீடாக சுத்தப்படுத்தி நாங்கள் இருக்கிறோம். ஒரு என்ஜிஓ மூலியமாக எங்களுக்கு ஒரு அந்த தகர ஷீட்டில் இது பண்ணி கொடுத்தாங்க. அது கூட இந்த காற்றுல எல்லாமே தூக்கின்னு போயிடுச்சுப்பா. எங்களுக்கு ஒரு பட்டாவை கொடுத்து எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தாங்கன்னா பசுமை திட்ட வீடு. நான் அந்த காஞ்சிபுரம் கலெக்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம்ப்பா.